ஒரு இடைச்செருகலாக தொலைக்காட்சிகளில் இது பிரேக்கிங் நியூஸாக வருகின்ற போது முதலமைச்சருடைய பயணம், அந்த நோக்கம் மதிமுக பொதுச் செயலாளர் தலைவர் வைகோவுடைய இந்த நடவடிக்கைகளால் சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது என்ப என்ற குற்றச்சாட்டையும் அவர்கள் மறக்க மாட்டார்கள் என்று நான் கருதுகிறேன். எனவே முதலமைச்சருடைய பயணம் வெகு சிறப்பாக நடத்தி தாயகத்துக்கு வந்திருக்கிறார். அவரை தாய் தமிழ்நாட்டில் வரவேற்பது ஒவ்வொருடைய குடிமகனின் கடமை என்பதை நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எங்களுடைய இயக்கப்பணிகள் தொடர்ந்து முன்னை காட்டிலும் முழு வீச்சோடு முழு வேகத்தோடு நாங்கள் பயணம் செய்ய ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றோம். திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கின்றோம். அது குறித்து விரிவாகவும் விளக்கமாகவும் வருகின்ற செப்டம்பர் பதினைந்து திங்கட்கிழமை உங்களிடம் தெரிவிப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். மறுமலர்ச்சி திமுக அல்ல, மதிமுக மகன் திமுகவிலிருந்து நாங்கள் நீக்கப்பட்டது எனக்கு அதிர்ச்சியாகவோ ஆச்சரியமாகவோ இல்லை, மாறாக மகிழ்ச்சி அளிக்கிறது. எனவேதான் உங்களுக்கு நாங்கள் இனிப்பு கொடுத்திருக்கிறோம். தலைவர் வைகோ வழக்கமாக பொதுக்குழு நடக்கின்ற போது, மாவட்ட செயலாளர் நடக்கின்ற போது மாவட்ட செயலாளர் நெல்லை மாவட்ட செயலாளர் நிஜாம் அவர்கள் மூலமாக திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வாவை கொண்டு வந்து கொடுப்பார். நாங்கள் இருட்டுக்கடை அல்வா கொடுப்பவர்கள் அல்ல, இனிப்பை லட்டை கொடுத்துதான் இந்த சந்திப்பை சந்தித்திருக்கிறோம். கூட்டணியில் இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு எதிரான எல்லா வேலைகளையும் மகன் திமுக செய்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் இன்று காலையில தான் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறார். அந்த செய்தி ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் இன்றைக்கு பரபரப்பாகி அவர் எதெல்லாம் சாதித்துட்டு வந்திருக்கிறார் என்று அது பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கின்ற வேளையில் வந்து இப்போது பிரேக்கிங் நியூஸ்ன்ற மாதிரி அதை சீர்குலைப்பதற்காகத்தான் மகன் திமுக இதை செய்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சார், அப்ப பாஜக திமுக கூட்டணி இருந்து பாஜக கூட்டணிக்கு ஒரு கட்சி வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஒருவேளை அந்த கட்சி மதிமுகவா இருக்கும்னு நீங்க சந்தேகப்படுறீங்க?
அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏற்கனவே அவர் வந்து வெளிநாட்டில் படிக்க சென்ற மாணவர்கள் ரஷ்யா ராணுவத்தில் சேர்ந்திருக்கிறார்கள் ஒரு பொய்யான அவதூறான குற்றச்சாட்டை துரை சொன்னார். ரஷ்யா ராணுவம் என்பது உலகத்தின் மிக மிகப்பெரிய ராணுவம். உலகத்தில் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு நிகரான ராணுவ பலம் எங்கேயுமே எதுவும் இல்லை. ஏதோ அவர்கள் ஏதோ கூலிப்படைகள் வைத்து நடத்துவதை போன்று ஏதோ மாணவர்களை கொண்டு அவர்கள் யுத்தம் நடத்துகிறார் என்ற குற்றச்சாட்டை துரை வைத்துக் கொண்டு வருகிறார். அது ஒரு தவறான முன்மாதிரி. ஒரு நாடை குறை சொல்கின்ற அதிகாரம் படைத்தவர் நீங்கள் அல்ல. அதற்காக வெளியுறவு கொள்கைகள் இருக்கிறது. அந்த வெளியுறவு கொள்கை என்ன என்பதை அதற்கான அமைச்சர் இருக்கிறார், முதல் பிரதமர் இருக்கிறார். ஏன் அதையெல்லாம் செய்யாமல் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறையை முதல் முதலாக உருவாக்கினார். மாண்புமிகு அமைச்சராக அண்ணன் மஸ்தான் இருந்தார். இப்போது அண்ணன் நாசர் அவர்கள் இருக்கிறார்கள். அவரிடம் இது குறித்து வேண்டுகோள் வைத்திருக்கலாம். அவர்கள் பெற்ற அறுபத்தி எட்டு பேர் கையெழுத்தில் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினருடைய கையெழுத்தை பெற்றிருக்கிறார். எனவே பாஜகவுடைய கையெழுத்தை பெற்றதே குற்றம் என்பதுதான் நாங்கள் குற்றச்சாட்டாக வைத்திருக்கிறோம். இது கள்ள கூட்டணி பாஜகவுடன் இருக்கிறது என்பதை நான் பதிவு செய்திருக்கிறேன். எனவே அவர் கூட்டணி பாஜகவுடன் செல்ல வேண்டும் என்ற திட்டம் விரைவில் நடைபெறும்.